ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் இப்போது கீரை தண்ணி சாறு அடுப்பில் வச்சு குண்டான எண்ணெயை வச்சாச்சு. கடுகு, உளுத்தம்பயிறு, ஜீரகம் தாளிக்க போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து இதுலேயே வந்து வடகம் போட்டுக்கிறேன். அம்மா வர வரேம்மா அம்மா. வடகம் போட்டு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இதில் வந்து இங்கே பாருங்கள், வெங்காயம் பூண்டு தட்டி போட்டாச்சு. இதே ரெடி ஆயிடுச்சுமா, அதே சாப்பிட்லாம், பசிக்குது, ஒன்றும் இல்லை. வெங்காயம் பூண்டு ஒரு கொதி. தே வந்து நான் நிமித்தி கொடுக்க மாட்டேனாம்மா, அதுக்குள்ளார ஏமா அவசரப்படுற? வெங்காயம் வதங்கினதும் இதில் தக்காளியை சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பழைய கஞ்சிம்மா. பாருங்கள், இப்போ தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சா. பருப்பு இல்லைல்ல, அதனால் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கணும். இதில் பாருங்கள், பெருங்காயம், உப்பு, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், ஒரு பெருஞ்சீரக பொடி. இதை பாருங்கள், கைன் தண்ணி ஊற்றுறேன். எல்லாத்தையும் சுத்தமாக கழுவி ஊற்றிக்கும். நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து கொதிக்கிற முன்னாடி உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். தண்ணி எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரை வச்சதுக்கப்புறம் தண்ணி நம்ம சேர்க்கக்கூடாது, அது வந்து நல்லா இருக்காது, செல்லடிக்கும். இது வந்து இந்த மணத்தக்காளி கீரையை இப்போ கட் பண்ணிவிட்டு இதில் வைக்கிறேன். இது என்னன்னு கேட்டாக்கா, மணத்தக்காளி கீரை அல்சருக்கு ரொம்ப சிறந்த மருந்து. உங்களுக்கும் தெரியும், இது ஒன்றும் புதுசாக நான் சொல்லலை இல்லைங்களா. இருந்தாலும் இதை வந்து காலை உணவில் சேர்த்துக்கும் பொழுது அது நேரடியாக வயிற்றுல, வெறும் வயிற்றுல போயிட்டு சேருது. பொதுவாகவே எந்த வகை கீரையாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு மலம் இலக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. மோஷன் போகலைன்னா அந்த பிரச்சனையை வந்து இது தீர்த்து வைக்கும். மணத்தக்காளி கீரை குளிர்ச்சியான பொருள், உடலை குளிர்விக்கக்கூடியது, அல்சரை குணமாக்குறது சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் வந்து இந்த பீன்ஸு, லூகுலு இந்த மாதிரி கீரை காய்கறிகள்லாம் வந்து அதிகமாக சமைக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த மாதிரி நாட்டு குழம்புகள் தான். நல்லா இருக்கா? ஒரு கொதி கொதிச்சா அப்படியே இறக்குற வேலை தான். அந்த கீரை கொஞ்சம் நிறம் மாறாமல் அப்படியே இறக்கிட்டோம்னா நல்லா வெந்ததும் அவ்வளோதான். காட்டும் பாருங்கள், இதோ பாருங்கள், கீரை வந்து இந்த நிறம் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா குழண்டு நசுங்கும் விரல்ல. கீரை நல்லா வெந்துருச்சு, மனம் சூப்பராக இருக்குது.
எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி நேற்று வந்து பீக்கங்காய் சாம்பார் வச்சோம். அதோட தோலை வந்து அப்படியே பெருசு பெருசாக எடுத்து நல்லா அலசிட்டு துணி போட்டு தொடச்சிட்டு சுற்றி வச்சுக்குவோம். துணி போட்டு கொசு உட்காராமல். இன்றைக்கி அப்படியே கட் பண்ணிவிட்டு, ஏன்னா நேற்று சாம்பாருக்கு எதுக்கு துவையல், இன்றைக்கி இந்த வெறும் கீரையாக சாப்பிட்றத இது பீக்கங்காய் துவையல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதான் இன்றைக்கி சமையல். நல்லா இருக்குங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் புது ஃப்ரெண்டுங்க, அதாவது இளம் பெண்களுக்கு தான் இது சமைக்க தெரியாது. அது மாதிரி யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இந்த மணத்தக்காளி கீரை ஒரு மருந்து, அல்சரே வராமல் தடுக்கக்கூடிய ஒரு மருந்து. சாதாரணமாக அல்சர் இருந்துச்சுன்னா வாயில் ஒரு ரெண்டு தழையை போட்டு அப்படியே மென்னிங்கன்னா போதும், அது உங்களுக்கு அல்சரை குணமாக்கும், வாய் புண்ணை ஆற்றும். நல்லது, ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. நல்லதை சிந்தியுங்கள், நல்லதை யோசியுங்கள், நல்லதை யாசியுங்கள், நல்லதை வந்து சாப்பிடுங்க. Thank you.